Cuddalore மாவட்டம் NEYIVELI ஆர்ச்கேட் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாமகவினரை வலுக்கட்டாயமாக கைது செய்த காவல்துறையினர். தமிழக முதல்வருக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பிய பாமகவினர் அதானி குடும்பம் குறித்து ராமதாஸ் சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் தமிழக முதல்வர் இது குறித்து நேற்று எதிர்வினை ஆற்றினார். இதற்கு தமிழகம் முழுவதும் பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் NEYIVELI ஆர்ச்கேட் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஏராளமான பாமகவினர் பேரணியாக சென்று ஆர்ச்கேட் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்பொழுது காவல்துறையினர் பாமகவினரை தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் பாமக மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்கும் எனவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். இதனால் NEYIVELI ஆர்ச்கேட் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.